ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் படைத்தார். பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாயிருந்தது. ஆழத்தின் மேல் இருள் இருந்தது. தேவ ஆவியானவர் ஜலத்தின் மீது அசைவாடிக் கொண்டிருந்தார். தேவன் தமது படைப்பை தொடங்கும் முன் வெளிச்சம் உண்டாக கடவது என்றார். உடனே வெளிச்சம் உண்டாயிற்று. தேவன் ஒளி நல்லதென கண்டார். இரண்டாம் நாளிலே தேவன் ஆகாயத்தை உருவாக்கினார். நீரின் மேலுள்ள நீரையும் கீழுள்ள நீரையும் பிரித்தார். ஆகாயம் வானம் என்று அழைக்கப்பட்டது. மூன்றாம் நாளில் தேவன் வானத்தின் கீழுள்ள நீர் ஒன்றாக சேர்ந்து நிலம் உருவாக கடவது என்றார். உடனே நிலம் தோன்றியது. அதற்கு பூமி என்று பெயரிட்டார். அவற்றில் புல் வகைகளையும் செடி கொடிகளையும் பழ மரங்களையும் காய் வகைகளையும் கர்த்தர் உண்டாக்கினார். நான்காம் நாளிலே ஆகாயத்திலே பகலையாள சூரியனையும் இரவையாள சந்திரனையும் நட்சத்திரங்களையும் உண்டாக்கினார். ஐந்தாம் நாளில் தேவன் கடலில் வாழும் மீன்களையும் நீரிலுள்ள அனைத்து உயிரினங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் உருவாக்கினார். ஆறாம் நாளில் தேவன் நிலத்தில் வாழும் எல்லா மிருகங்களையும் கால்நடைகளையும் ஊர்வனங்களையும் படைத்தார். பின்னர் தேவன் தம்முடைய சாயலாகவும் தமது ரூபத்தின்படியும் மனிதனை உருவாக்கி அவனுக்கு ஜீவசுவாசத்தை கொடுத்தார். உடனே அவன் ஜீவாத்மாவானான். பின்னர் இவைகள் அனைத்தையும் செய்து ஏழாம் நாளிலே கர்த்தர் தாம் படைத்த அனைத்தையும் பார்த்து மகிழ்வுடனே சந்தோஷப்பட்டு ஓய்ந்திருந்தார்.